மூணாறில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற பஞ்சாயத்து அங்கத்தினர்களை காங்கிரஸ் தலைவர்கள் வரவேற்பு கொடுத்தனர். நிகழ்ச்சிக்கு மூணார் மண்டல தலைவர் நெல்சன் தலைமை வகித்தார். டிசிசி தலைவர் சிபி மேத்யூ நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். மூணார் டவுனில் இடைத்தேர்தலில் காங்கிரஸில் அங்கத்தினராக இருந்து போட்டியிட்ட 18ஆம் வார்டு அங்கத்தினர் லட்சுமி, பழைய மூணார் 11ஆம் வார்டில் அங்கத்தினரான நடராஜன், பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் போன்றவர்களுக்கு தான் மூணார் மண்டல கமிட்டியின் தலைமையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. வரவேற்பு நிகழ்ச்சியை டிசிசி தலைவர் சிபி மேத்யூ துவக்கி வைத்தார்.
அடுத்து 11ஆம் வார்டு வெற்றி பெற்ற நம்முடைய நடராஜன் அவர்களை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சிபி மாத்தி அவர்கள் வரவேற்கின்றார்கள். அடுத்து நம்முடைய மூணார் கிராம panchayat president.
South Indian plantation workers யூனியന്റെ president மதிப்புக்குரிய AK മണിയെയും മറ്റ് കോൺഗ്രസ് നേതാക്കന്മാരെയും പാർട്ടി പ്രവർത്തകന്മാരെയും ചതിച്ചുകൊണ്ട് കടന്നുപോയ രണ്ടാളുകളെ ജനം പിടിച്ചു നിർത്തി വധശിക്ഷയ്ക്ക് വിധിച്ചു എന്നുള്ളതാണ് ഈ തെരഞ്ഞെടുപ്പിന്റെ ഫലമായി ഞാൻ കാണുന്നത്. കോൺഗ്രസിനെ ചതിച്ചവർക്ക് ആ വാർഡിലെ ജനങ്ങൾ നല്ല മറുപടി കൊടുത്തു. അതിന് ആ വാർഡുകളിലെ വോട്ടർമാരെ ഐക്യ ജനാധിപത്യ മുന്നണി കോൺഗ്രസിന്റെ കൈപ്പത്തി ചിഹ്നത്തിൽ തങ്ങളുടെ വോട്ടുകൾ രേഖപ്പെടുത്തിയ അവിടുത്തെ ജനാധിപത്യ വിശ്വാസികളോട്
பஞ்சாயத்து ஆட்சியை பிடிப்பதற்காக மிக கேவலமான நடவடிக்கையுடன் தான் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னிறங்கியதாக பங்கெடுத்து உரையாற்றிய முன் எம்எல்ஏ ஏ.கே. மணி தெரிவித்தார்.
நான் சாதாரணப்பட்ட தொண்டனா லைஃப்ல பிறந்து தேயிலை தோட்டத்தில் பொறுப்பெடுக்கக்கூடிய எனது தாயும் என் தந்தை கங்காணி அந்த குடும்பத்தில் பிறந்து இந்த தொழிலாளி குடும்பம் இன்னும் உழைச்சிக்கிட்டு இருக்கு இந்த மண்ணுக்காக வேண்டி. அந்த குடும்பத்தில் பிறந்து நீங்க எவ்வளோ இருக்க தொழிலாளிக்கு வந்து உழைக்கிறதுக்கு இந்த லைனை பாரு, யாராச்சும் ஒரு ஆள் மாற்றம் இருக்கா? நாங்க உழைச்ச ஆளுங்க உழைக்கிறவங்களுக்கு இப்போ நாங்க உழைக்கிறோம். உழைக்கிற ஆளுகளோட குடும்பம் உழைக்கிற ஆளுங்களுக்கு நாங்க உழைக்கிறோம். எங்களையே நீ தேவையத்தை இதுகளை மைக்க போட்டு பேசுறீங்க. நாங்க என்ன தப்பு பண்ணணும்? கட்சி மாறி போனது எங்க தப்பா? பஞ்சாயத்து தலைவர் ஸ்தானம் கொடுத்து உட்கார்ந்து தாங்க அப்படின்னு சொன்னது எங்க தப்பா? எங்க தப்பா? காங்கிரஸ் கால வாரிட்டு வா தாய என்று சொன்னா நாங்களா வரணும். எங்க தப்பா? அதை உணராம மேடையில எந்த மேடையில போனாலும் சரி.
காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி, INTUC regional committee தலைவர் டி குமார், பிளாக் தலைவர் விஜயகுமார், ராஜாராம், பவுல், பீட்டர் ஆண்ட்ரோஸ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.